ஃப்ரெண்ட்ஸ் எல்லோருக்குமே வணக்கம். மாடி தோட்டத்தில் தொட்டியில் வளர்கிற செடிகளுக்கு நம்ம ஆரம்பத்தில் மண்கலவை கரெக்டாக அமைக்கலைன்னா பின்னாடி என்ன தான் நம்ம சத்தான உரங்கள் கொடுத்தாலும் நல்ல பராமரிப்புகள் கொடுத்தாலும் அந்த செடிக்கு நல்ல வளர்ச்சியே இருக்காது. ஆரம்பத்தில் புது துளிர்கள் கொஞ்சம் விடும், கொஞ்சம் பூக்கள்லாம் பூக்கும். அதுக்கப்புறம் வர வர என்ன ஆகும்னா புது துளிர்களே வராது. கிளைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக காஞ்சிக்கிட்டு வந்து அப்புறமா மொத்தமாக காஞ்சே போயிடும். ஒரு செடி வளர்ச்சி இல்லாமல் போகிறதுக்கு காரணமே அதோட வேர்களை பரப்ப முடியாமல் போகிறது தான். ஒரு செடிக்கு எந்த அளவுக்கு வேர்கள் நல்லா மண்ணில் பரவுதோ அந்த அளவுக்கு செடி புது துளிர்கள் விட்டு நல்லா வளர்ச்சியோடு இருக்கும். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடி ஃபஸ்ட்டு லாக்டவுனுக்கு அப்புறம் புதுசாக வாங்கி நடவு பண்ணது. அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் செடி நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்குது. இது வரைக்கும் ஒரு வாட்டி கூட நான் ரீபாட் பண்ணதும் இல்லை. இதுக்கு காரணம் என்னென்னா நான் மண்கலவை அமைச்ச விதம் தான். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். நம்ம பார்க்குற இந்த ரோஜா செடி ஜூன் ஃபஸ்ட்டு வாரத்தில் வாங்கினது. இந்த செடியை நடவு பண்ணுற வீடியோ கூட நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன். அதோட தலைப்பு எப்படின்னா வாழைப்பழ உரம் தயாரிப்பது எப்படிங்கிற மாதிரி தலைப்பு கொடுத்துருப்பேன். அதாவது வாழைப்பழத்தை நல்லா காய வச்சு உரம் தயாரித்து அந்த உரத்தை வச்சு மண்கலவை செய்து இந்த ரோஜா செடியை நான் நடவு பண்ணி காமிச்சிருப்பேன். நடவு பண்ணதுலேருந்தே இந்த ரோஜா செடிக்கு வளர்ச்சி நல்லா இருக்குது. புது புது கிளைகள்லாம் வந்து பச்சை பசேல்னு எவ்வளோ துளிர்களோட இருக்குது பாருங்கள். நம்ம பார்த்த அந்த நல்ல செழிப்பாக வளர்ந்த ரோஜா செடி மூணு மாதத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி குட்டி செடியாக இருந்தது. இந்த செடியை நான் நடவு பண்ண அன்னைக்கே வேற ஒரு ரோஜா செடி கூட நடவு பண்ணேன். இதுக்கு மண்கலவை தயாரித்தது வேற ஒரு முறை. நான் ரெண்டாவது சொல்ல போகிற ரோஜா செடிக்கு வேற ஒரு மெத்தடில் மண்கலவை தயாரித்தேன். இதுதான் அந்த ரெண்டாவது செடி. நடவு பண்ணி கொஞ்ச நாளைக்கு நல்லா துளிர்களே வந்தது. இப்போ நம்ம பார்க்கலாம், இந்த ரெண்டு செடிகளுமே நல்லா தான் வளர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம பார்க்குற செடி நல்லாவே வளருது. இந்த செடியும் பரவாயில்ல, புது துளிர்கள் நல்லா வரதான் செய்யுது. பூக்கள் கூட பூத்துருக்கு பாருங்க. இப்போ நீங்கள் பார்க்கலாம், வெயிலுக்காக இந்த ரோஜா செடிகளை நான் கொஞ்சம் இடம் மாற்றி வச்சுருக்கேன். இந்த எல்லோ ரோஸ் இப்போ கூட வளர்ச்சி நல்லா தான் இருக்குது. மூணு பூக்கள் கூட பூத்துருக்கு. ஆனால் பக்கத்தில் இருக்கிற செடிக்கு வளர்ச்சி ரொம்பவே நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட இப்போதைக்கு ரெண்டு செடிகளுமே நல்லா வளர்ச்சியோடு இருக்குது. இப்போ நம்ம ஒரு பெரிய வித்தியாசத்தை பார்க்குறோம். இந்த எல்லோ கலர் ரோஜா செடிக்கு எந்த பூக்களும் இல்லை, பெரிய அளவில் துளிர்களும் இல்லை பாருங்கள். ஆனால் பக்கத்தில் இருக்கிற ரோஜா செடிக்கு பாருங்கள், புது துளிர்கள் நிறையா இருக்குது, கிளைகளும் அதுக்கு நிறையா இருக்குது, செழிப்பாகவும் தெரியுது. மறுபடியும் கொஞ்ச நாள் கழித்து ரெண்டு ரோஜா செடிகளையும் பார்க்குறோம். இப்போ நமக்கே நல்ல வித்தியாசம் தெரியுது. அந்த முதல்ல பார்க்குற ஆரஞ்சு கலர் ரோஜா செடி நல்ல செழிப்போடு இருக்குது. ரெண்டாவது பார்க்குற எல்லோ கலர் ரோஜா செடி சுத்தமாக வளர்ச்சியே இல்லாமல் அது ஒரு மாதிரி கருகி போய் நிற்கிற மாதிரி நிற்குது. இந்த எல்லோ கலர் ரோஜா செடிக்கு வர வர சுத்தமாக வளர்ச்சி இல்லாமல் ஆயிடுச்சு. ஆனால் அந்த ஆரஞ்சு கலர் ரோஜா செடிக்கு பாருங்கள், புது புது கிளைகள்லாம் வந்துக்கிட்டே தான் இருக்குது.
நான் இந்த எல்லோ கலர் ரோஜா செடியை நடவு பண்ணும்போது வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு என்ன மாதிரி மண்கலவை தயாரித்து நடவு பண்ணேங்கிறத இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இப்போ நம்ம பார்க்கலாம். இந்த செடியை நடவு பண்ணுறதுக்கு நல்ல ஹோல்ஸ் உள்ள தொட்டியாக தான் எடுத்திருக்கேன். அதிலெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம ரோஜா செடியையும் நர்சரி கவரில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நம்ம மண்கலவை செய்து அதில் நடவு பண்ணி ஒரு பத்து நாள் நிழலில் வச்சுட்டு நல்லா எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். செடி ஆரோக்கியமாக இருக்குது. இந்த மண்கலவை செய்கிறதுல தான் நான் பெரிய தப்பு பண்ணியிருக்கேன். மண்ணெலாம் நல்ல உதிரியான மண் தான், அதிலெல்லாம் எந்த குறையும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி மக்காத நிலமையில உள்ள பொருட்களை வச்சு மண்கலவை செய்யவே கூடாது. இந்த மாட்டு சாணம் கூட காஞ்ச மாட்டு சாணம் தான். இது நல்லா தூள் பண்ணி தான் மண்கலவை செய்யணும். இந்த மாதிரி கட்டி கட்டியாக இருக்கக்கூடாது. முடிஞ்ச வரைக்கும் நல்லா தூள் பண்ணணும். இந்த காஞ்ச இலைசர்களெல்லாம் அப்படி நம்ம மண்கலவையில் சேர்த்தோன்னா அந்த மண்கலவை வந்து ரொம்ப போல் மாதிரி இருக்கும், ரொம்ப காற்றோட்டத்தன்மையாக இருக்கும். வேரால் அதால் பரவவே முடியாது. வேர் வந்து அங்கே பரவுறதுக்கும் அதுக்கு ஒரு பிடிமானமே இல்லாமல் ஆயிரும். அதுக்காக தான் இதை மெயினாக இந்த வீடியோவை நான் போடுறேன். இந்த காஞ்ச சருகுகளெல்லாம் இந்த மாதிரி போடக்கூடாது. நல்லா மக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம மண்கலவையை தயாரிக்கணும். இந்த மாதிரி மண், காஞ்ச இலைகள் எல்லாம் சேர்த்து நம்ம மண்கலவை செஞ்சோன்னா ஒரு பத்து இருபது நாளைக்கு நல்லா மக்க விட்டுறணும் தண்ணி தெளித்து. அதுக்கப்புறமா எடுத்து கொட்டி நல்லா மறுபடியும் மிக்ஸ் பண்ணிவிட்டு தொட்டியில் அள்ளி வச்சு செடி வச்சோன்னா நல்லா வரும். நான் என் மனசுக்குள்ளே என்ன நினச்சேன்னா, நம்ம எப்படி நடவு பண்ணாலும் செடி நல்லா வளருதே, இந்த மாதிரி வச்சுருவோம், நம்ம நர்சரி கவரில் இருக்கிற மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா தானே வச்சுருக்கோம், இந்த செடி நல்லா வளர்ந்துரும் அப்படின்ட்டு தப்பாக ஒரு கணக்கு போட்டேன். நான் எவ்வளோ பெரிய தப்புகள்லாம் வரிசையாக செஞ்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி காஞ்ச புல் எல்லாத்தையுமே அள்ளி போட்டு அந்த செடிக்கு வேறே விட முடியாமல் ஆயிடுச்சு. நான் வேறு வீடியோக்களில் கூட பார்க்குறேன், இந்த காய்கறி செடிகள்லாம் நடவு பண்ணும்போது அப்படி இந்த காஞ்ச சருகுகளெல்லாம் கொட்டி அது மேலே செடியை நடவு பண்ணிடுறாங்க. ஏதோ ஒரு சில செடிகள் வேணால் தப்பி தவறி நல்லா வளரலாம். ஆனால் அந்த மாதிரி நடவு பண்ணவே கூடாது. எந்த செடி நடவு பண்ணாலும் நல்லா மக்க வச்சு மண்ணை நல்லா டைட்டாக்கி போல் மாதிரி இல்லாமல், அதாவது ரொம்ப டைட்டாகவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது. இப்போ உங்களுக்கு இந்த மண்கலவை பார்க்கும்போது எல்லாமே நல்லா புரிஞ்சிருக்கும். ஓவராக காற்றோட்டத்தன்மை இருந்ததுனால செடிக்கு அந்த வேரை மண்ணில் விட முடியல. வேர்லாம் ஒரு பிடிமானம் இருந்தால் தான் உள்ளே போகும். ஒரு போலான இடத்துல அந்த இடத்துல தான் நிற்கும், வேர் காஞ்சி போகும். நான் இதை தான் எல்லா வீடியோக்கள்லையும் சொல்லிக்கிட்டு வர்றேன்.
இதுக்கு முன்னாடி பல நேரங்களில் நான் இந்த மாதிரி அனுபவப்பட்டிருக்கேன். அவசரப்பட்டு இந்த மாதிரி காஞ்ச சருகுகளை வச்சு செடியை நடவு பண்ணி அப்புறம் அந்த செடி நல்லா வளராமல் அப்புறமா மாற்றி நடவு பண்ணிக்கிட்டு அலைவேன். அதே மீறி சில நேரங்களில் மறுபடியும் இந்த மாதிரி நான் செய்கிறேன். காஞ்ச சருகுகள்லாம் தேவையான அளவு போட்டு நிரப்பிக்கிட்டோம். நர்சரி கவர்லேருந்து செடியை வெளியே எடுத்து நடவு பண்ண போகிறோம். செடிக்கு வேர்லாம் நல்லா வெளியே வரைக்கும் வந்திருக்கு. செடி நல்லா ஆரோக்கியமான செடி. இதை நல்ல மண்கலவையில் நடவு பண்ணியிருந்தால் நல்லா மரம் போல் வளர்ந்துருக்கும். இப்போ இந்த மாதிரி மண்ணை போட்டு நிரப்பிக்கிட்டோம். அந்த மண்ணை நிரப்புன அப்புறம் இந்த மாதிரி காஞ்சி போன களை செடிகளையும் மேலே நான் பரப்பியிருக்கேன். இந்த மாதிரி நிறையவே போட்டுக்கிட்டு மறுபடியும் அதுக்கு மேலே நான் மண் கொட்டியிருக்கேன் பாருங்கள். மண் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்படி நடவு பண்ண இந்த செடியோட வளர்ச்சியை தான் நம்ம ஆரம்பத்தில் படிப்படியாக பார்த்துக்கிட்டு வந்தோம். இந்த செடி வளர்ச்சி இல்லாமல் போனதுக்கு நம்ம மண்கலவை தயாரித்த முறை தான் தப்புன்னு தெரியுது. இந்த செடியை பிடுங்கி எடுத்துட்டு மறுபடியும் இதே மண்கலவையை வெளியே கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதே தொட்டியில் அள்ளி வச்சு செடியை நடவு பண்ணிடலாம். இந்த வேரை பாருங்களேன், வெள்ளை வேர்களே இல்லை, வேரே செயல்படாத நிலமையில இருக்குது. பழைய மண்கலவே வெளியே கொட்டிட்டேன். அடியில் புதுசாக நம்ம தோட்டத்து மண் போட்டிருக்கேன். தனி தோட்டத்து மண் தான், அதில் வேறு எதுவும் கலக்கலை. நம்ம பழைய மண்கலவையை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம். இதுலேயும் வேறு எதுவும் கலக்கலை. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தொட்டியில் நிரப்பிக்கிட்டேன். இப்போ நம்ம செடியை நடவு பண்ண போகிறோம். நம்ம வளர்ச்சி இல்லாத செடி மாதிரியே நம்ம கார்டனில் இன்னொரு செடியும் இருந்தது. அந்த செடியும் சேர்த்தே நடவு பண்ண போகிறேன். ரெண்டு ரெண்டுமே ஒரே அளவு செடி தான். நல்லா துளிர்த்து வந்த அப்புறம் பெரிய தொட்டிக்கு மாற்றிக்கலாம். அது வரைக்கும் ஒன்றாவே வளரட்டும். இந்த மாதிரி பிடுங்கி நடுற செடிகளை நிழல் பாங்கான இடத்துல தான் வச்சு பராமரிக்கணும். நம்ம நடவு பண்ண செடி நல்லா துளிர்த்து வளர்றதை பார்க்குறோம். ஒரு செடிக்கு துளிர்கள் வந்துருச்சுனாலே அந்த செடிக்கு வேர் நல்லா மண்ணில் பரவுதுன்னு அர்த்தம். இந்த செடி பழைய இலைகள் எல்லாத்தையுமே உதிர்த்துருச்சு. வர்ற துளிர் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே வருது அடியிலேருந்து.
இதிலிருந்து நமக்கு ஒன்றே ஒன்று தெரியுது, என்னென்னா மண்கலவை தயாரிக்கும் போது நம்ம அதை ரொம்ப கவனமாக தயாரிக்கணும். எந்த பொருளையுமே மக்காத நிலமையில சேர்க்கக்கூடாது. இந்த காஞ்ச இலைத்தழைகள்லாம் நமக்கு இருந்ததுன்னா அதை தனியாக மக்க வச்சு அப்புறமா மண்கலவையில் சேர்க்கணும். அதே மாதிரி ட்ரைனேஜ் ஹோல்ஸும் ரொம்ப முக்கியம், தொட்டியோட அளவு முக்கியம். இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நம்ம கரெக்டாக செஞ்சோன்னா நம்ம நடவு பண்ணுற செடி எப்போவுமே நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பயனளிக்கும் விதத்தில் அமைஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் அப்படி நினச்சிங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.